நாடாளுமன்ற வேட்பாளர்கள் முழுமையாக எப்போது அறிவிக்கப்படுவாங்க?
முழுமையாக சின்ன உறுதியான பிறகு, தேர்தலில் சின்ன உறுதியான பிறகு அறிவிப்போம்.
சின்னம் நீங்க இப்போ நிறைய கேள்விகள் நீதிபதி நிறைய கேள்விகள் எழுப்பி இருக்கிறாங்க. உங்க முடிவு என்ன?
நீதிபதி எழுப்பலாம், நாங்கள் தான் நீதிபதி கிட்ட எழுப்பி, தேர்தல் ஆணையத்துக்கு எழுப்பி நீதிபதி கிட்ட சமர்ப்பிச்சிருக்கோம். நீதிபதி ஒன்றும் கேள்வி எழுப்பல.
இப்போ சின்ன முடிவு என்னன்னு வச்சிருக்கீங்க? ஏற்கனவே விவசாய சின்னம் இப்போ இல்லைன்ற மாதிரி.
இல்லை, அதை நம்ம முடிவு பண்ண முடியாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை எடுத்துக்கிட்டு வேலை செய்ய வேண்டியது.
இப்போ நீங்க உங்க தரப்புல இருந்து எதுவும் கோரிக்கைகள் எதுவும் வச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி சின்ன ஏற்கனவே இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் நம்ம வச்சிருந்தோம். அந்த மாதிரி
அது அவங்க கொடுத்தது தான். இந்த விவசாயம் அவங்க கொடுத்ததான். அங்கே கேட்குறான், அதாவது ஒரு சின்ன அது கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு கொடுப்பாங்க, அதை நம்ம சின்னமாக்கிட்டு வேலை செய்ய வேண்டியதான். அது அதிகாரத்தில் இருக்கிறவங்க விளையாடுற விளையாட்டுக்கு நம்ம அடிமைகள் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது.
இது ஒரு பின்னடைவா இருக்குமா இல்ல உங்களுடைய எலெக்ஷன்
அவங்க நினைக்கிறாங்க என்னைய நீங்கள் தனிப்பட்ட முறையில் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். துப்பாக்கியில் தோட்டாக்கள் இல்லை அப்படின்னும் போது சைக்கிள் பிரிவுகளுக்கு போடுற பால் ரஸ்குன்னு இருக்குல்ல, அதை உருக்கி தோட்டா செஞ்சு சண்டை போட்டவனுடைய பிள்ளைன்னா புரியுதா? சீருடை கொடு, பூட்ஸ் கொடு, தலைக்கு நெஞ்சுக்கு கவசம் கொடு, கீழே நெஞ்சு கவசம் கொடு, AK-47 கொடுன்னு வாங்கிட்டு சண்டைக்கு போனவில்லை. எண்ணி கொடுத்த 6 தோட்டாவை எடுத்து கையிலே கட்டிக்கிட்டு மேலே பனியனை போட்டு ரப்பர் செருப்பை போட்டுக்கிட்டு காட்டுக்குள்ளே போய் சண்டை போட்டவங்க அண்ணன் தம்பி நாங்கள். நீ எனக்கிட்ட வந்து சின்ன இதுன்னு இல்லை, ஒன்றும் இல்லாமல் ஒரு பென்சில் ஒரு குண்டூசியை கொடுத்தா கூட நான் சண்டை போடுவேன். சரியா? அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
அந்த சின்னம் விரைந்து மக்கள்கிட்ட சென்றடைறதுக்கு வேற எதுவும் திட்டங்கள் எதுவும் வச்சிருக்கீங்களா? என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் யோசிக்கணும் வேணுங்களா?
seeman கட்சியில் seeman உக்கு என்ன சின்னம், நாம் தமிழருக்கு என்ன சின்னம்னு தேடுவாங்க என் மக்கள். என் கூட இருக்கிற பிள்ளைகள் வந்து ரொம்ப அறிவு சார்ந்த பிள்ளைகள், விரைந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்ட பிள்ளைகள். அதெல்லாம் ஒரே நாளில் கொண்டு போய் என் சின்னம் என்னன்னு உலகத்துக்கு தெரிய வரும்போது ஏன் நீங்களே போடுவீங்க, என் சின்னம் எதுன்னு ஒரே நாளில் கொண்டு போய் சேர்ப்பீங்க.
Thanks, நன்றி.